பத்து இன்ச்சு முறுக்கு மந்த்ரா கடலை எண்ணெயில நானே பண்ணுது ஒரு சேலஞ்ச். உங்களால இந்த மாதிரி முறுக்கு செய்ய முடியுமா? மந்த்ரா கடலை எண்ணெயில முறுக்கு செஞ்சு பாருங்க. ஓகே?
கொடுக்கும் மாவட்ட ஆட்சியரோட கடன் கொடுத்தோம். இன்னொரு பக்கம் நம்மளோட இதில் டிபாசிட் செய்கிறாங்க. ஸோ அதற்கும் நம்ம வந்து பொதுமக்கள்கிட்ட வந்து அதற்கான வி விரிவான இது, அதற்கு தேவையான ஏடிஎம் மண் முதலமைச்சர் அவர்கள் வந்து அதே மாதிரி எங்களோட இரண்டு அமைச்சர்கள் உணவை பொறுத்தவரை மதிப்புரிய திரு சக்கரபாணி சார் அவர்கள், அதுக்கப்புறம் கூட்டுறவு பொறுத்த வரைக்கும் மதிப்புக்குரிய பெரிய சார் அவர்கள், அவங்களும் அதே எண்ணத்தில் நீங்கள் ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சென்று இந்த ஆக்டிவிட்டிஸ் பண்ணும்போது கூட்டுறவு சங்கங்களை வங்கிக்கு மற்ற வங்கிக்கு மிஞ்சும் வகையில் மாற்றணும். குறிப்பாக கம்ப்யூட்டர் இயந்திரமயம், கம்ப்யூட்டர் இணையதளம் வசதிகள் அனைத்தும் இதுவரைக்கும் மாவட்டம் வரைக்கும் இருக்கக்கூடிய தலைமை மாநிலம் மாவட்டத்தில் எல்லாமே இருக்கு. இந்த ஆரம்ப கூட்டுறவு சங்கங்களை பொறுத்த வரைக்கும் அதையும் வங்கிக்கு இணையாக மாற்றணுங்கிறதுக்கான அனைத்து நடவடிக்கைகளும் எடுக்கப்பட்டு நேற்றைய தினம் கூட பார்த்தீங்கன்னா அவங்க கோ லைவ் அப்படின்னு சொல்லுவாங்க, அதற்கான பயிற்சியில் ஈடுபட்டிருக்காங்க. இன்னொரு பக்கம் எங்களுக்கு மிக முக்கியமான பணி உணவு பாதுகாப்பு. அதற்கு தான் நியாய விலை கடைகள் மூலமாக அதற்கு தேவையான அடிப்படை கொள்முதலும் நாங்கள் பண்ணுறோம். மாநில அரசு சார்பில் தமிழ்நாடு சிவில் சப்ளைஸ் கார்பரேஷன் மூலமாக இந்த ஆண்டு செப்டம்பர் ஒன்றாம் தேதியிலேருந்து ரெண்டு புள்ளி தொண்ணூற்றி நாலு லட்சம் மெட்ரிக் டன் நெல் கொள்முதல் வந்து செய்யப்பட்டு நாற்பதாயிரத்தி ஒம்பது விவசாயிகளுக்கு அறுநூத்தி அறுபது புள்ளி ஏழு ஒன்று கோடி பட்டுவாடா செஞ்சுருக்கோம். அதே மாதிரி குடவுன்கள் சேமிப்பு வைக்கிறதுக்கு குடவுன்கள் வந்து இருநூத்தி ஐம்பத்தெட்டு ஆப்ரேஷனல் குடவுன்ஸ், அதே மாதிரி நூற்றி எட்டு பஃபர் கோடவுன், பதினெட்டு செமி கவர்டு கோடவுன், முந்நூற்றி எண்பத்தி நாலு கோடவுன், இருபது புள்ளி ஐந்து ஐந்து மெட்ரிக் டன் சேமிப்பிற்கான வசதி. அதில் தான் நீங்கள் தூத்துக்குடியில் பார்த்தீங்கன்னா பத்து கோடவுன்கள். நேற்றைய தினம் நானும் தூத்துக்குடியில் உள்ள டிஎன்சிஎஸ்சி கோடவுன் பார்த்தோம். இங்கே திருட்டுக்குள்ள முழுமையாக பார்த்தீங்கன்னாக்கா பத்து கோடவுன் இருபத்தஞ்சாயிரத்தி எட்நூறு மெட்ரிக் டன் அளவுக்கு அதற்கான வசதி இருக்குது. தேவையான தார்போலின் போன்ற வசதிகள் எல்லாம் வச்சுருக்கோம். அது இல்லாமல் நமக்கு இப்போது டிஏபி இங்கே இப்போ தேவைப்படுறது, அதை அதை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து கையிருப்பு கூட்டுறவு வந்து அந்த விளிம்பு நிலையும் நடுத்தர விவசாயிகளுக்கு உண இதையும் கொடுக்குறோம். ஃபர்டிலைசர் அதை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு யூரியா வந்து நாற்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தொன்று மெட்ரிக் டன், டிஏபி பொறுத்த வரைக்கும் டைஅமோனியம் பாஸ்பேட்டுன்னு சொல்லக்கூடிய உரம் பதினாறாயிரத்தி முந்நூற்றி முப்பது மெட்ரிக் டன், எம்ஓபிங்கிறது வந்து eleven thousand three hundred sixteen metric ton, complex உரம்னு சொல்லி முப்பத்தி ரெண்டாயிரத்தி எட்நூற்றி நாற்பத்தி ஏழு மெட்ரிக் டன், ஆக மொத்தம் தொண்ணூற்றி ஒம்போதாயிரத்தி நானூற்றி இருபத்தாறு மெட்ரிக் டன் கையிருப்பில் இருக்குது. அங்காங்கே அந்த இஷ்யூ சார்ட் அவுட் பண்ணுறோம். அதே மாதிரி தேர்தல் நேரத்தில் சற்று பருப்பின் சப்ளை, பருப்பு மற்றும் பாம் ஆயில் சப்ளை வந்து அந்த ஒப்பந்தத்தை மாதம் ஒரு முறை அப்படிங்கிற சவால்கள் இருந்ததுனால சற்று பின்தங்கிய நிலையில போகக்கூடியது பெரும்பாலும் சீர் செய்யப்பட்டுள்ளது. இந்த மாதத்துக்கான பருப்பு மற்றும் பாம் ஆயில் இந்த மாதத்துக்குள்ளேயே வழங்குவதற்கு அனைத்து ஏற்பாடுகளும் செஞ்சிருக்கோம். தொடர்ந்து இங்க பல்வேறு வகையான கடன்கள் கொடுக்கும் பொழுது மாவட்ட ஆட்சியரோட பல்வேறு திட்டங்களுக்கும் இங்க வந்து கடன் வழங்கும் இது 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 மட்டும் ஏதோ நம்ம வேளாண் கடன் மட்டும் இல்லாமல் சுயஉதவி குழு கடன்கள், அதே மாதிரி நம்ம டாப்சிட்கோ பிற்படுத்தப்பட்டோர், அதே மாதிரி சிறுபான்மையினர், அதே மாதிரி ஆதி திராவிட நல மக்கள், அதே மாதிரி பணி செய்யும் பெண்கள், பெண் முனைவோர், அதே மாதிரி மாற்றுத்திறனாளிகளுக்கு அந்தந்த வகையிலும் கடன் வழங்கும் திட்டத்தில் நம்மளோட துறை ஈடுபட்டுள்ளது. உணவை பொறுத்த வரைக்கும் நமக்கு தேவையான அரிசி, அதே மாதிரி சர்க்கரை போன்றவை எல்லாம் கையிருப்பில் தேவையான நமக்கு மாதம் ஒன்றுக்கு மூணு புள்ளி ஏழு லட்சம் மெட்ரிக் டன் அரிசி தேவைப்படுறது. தேவையான அரிசி நம்ம கையில் உள்ளது. சர்க்கரை முப்பத்தி நாலாயிரத்தி நூற்றி எழுபத்தொம்போது மெட்ரிக் டன் அது கையில் இருக்கிறது. நம்மளோட கோதுமையை பொறுத்தவரை மாண்பு முதலமைச்சர் சொல்லி மாண்பு அமைச்சரும் நானும் டெல்லி சென்று ம ஒன்றிய மத்திய அமைச்சர்கிட்ட கோரிக்கை இடும்பொழுது, மதிப்புக்குரிய திரு பிரகலாத் ஜோஷி சார் அவர்கிட்ட கோரிக்கை இடும்பொழுது எட்டாயிரத்தி ஐநூற்றி எழுபத்தி ஆறு மெட்ரிக் டன் கொடுக்கும் நிலையை மாற்றி அவர்கள் வந்து பதினேழாயிரத்தி நூறு மெட்ரிக் டன்னாக மாதத்தை அதை வந்து இங்கே ஒரு ஒன்பது மாநிலத்துக்கு கூடுதலாக கொடுக்கும் பொழுது தமிழ்நாடு உட்பட கூடுதலாக கோதுமை கொடுத்ததுனால கோதுமையும் கூடுதலாக நம்ம கொடுக்கக்கூடிய வாய்ப்புள்ளதுன்னு சொல்லி தேவையான அனைத்து ஏற்பாடுகளும் செய்துள்ளோம்னு சொல்லி என்னோட கருத்துக்களை சொல்றேன். மாவட்ட ஆட்சியரும் தூத்துக்குடி பொறுத்தவரையோ மற்ற கேள்விகளுக்கு மாவட்ட ஆட்சியர்.
சார், இந்த கூட்டுறவுல நிறைய பணியிடங்கள், காலி பணியிடங்கள் நிறைய இருக்கு. அது
உங்களுக்கு தெரியுங்க, ஏற்கனவே நம்ம இந்த சேல்ஸ்மேன் போன்றவை ஒரு இது வந்து நம்ம முடித்துட்டோம். கடந்த மூன்று ஆண்டுகளில் சுமார் ஆறாயிரம் பேரை போட்டிருக்கோம். ஆனால் இப்போ இன்னும் ரெண்டாயிரத்தி அறுநூறு காலிப்படங்கள் உருவாக்கப்பட்டு இந்த ஆண்டுக்குள்ளேயே, இந்த நிதியாண்டுக்குள்ளேயே அதை போடுவதற்கான அனைத்து நடவடிக்கையும் ஏற்கனவே மாண்பு முதலமைச்சரும் அதற்கான டிரைவ் கொடுக்கறது அனைத்து துறையிலையும் சொல்லியிருக்காரு. எங்கள் துறையிலையும் பொறுத்தவரை ரெண்டாயிரத்தி அறுநூறு பணியிடங்கள் நிரப்பப்படும்.
சார், இந்த வடகிழக்கு பருவமழைக்கு முன்னால் நமக்கு அதுக்கு தேவையான அரிசிகள் எல்லாமே வழங்கும் அடுத்த மாதம் தொடங்கிடும்.
ரொம்ப முக்கியமான கேள்விங்க.
அதுக்குண்டான.
ஏற்கனவே பாதிக்கப்பட்ட மாநிலம் மாவட்டம் இது. நானும் கடந்த ஆண்டு சென்னை மாநகராட்சியில் இந்த மாதிரி உள்ள சவால்கள் சந்திச்சிருக்கேன். கூட்டுறவு மற்றும் நுகர்வோர் மற்றும் உணவுத்துறை பொறுத்த வரைக்கும் நம்ம தேவையான மூன்று மாதத்துக்கான உணவுப் பொருட்கள் கையிருப்பில் வச்சிருக்கோம். இன்னொன்று, இந்த மாதிரி நாட்களில் தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய இடங்கள், குறிப்பாக இந்த பகுதியில் பார்த்தீங்கன்னா புன்னக்காயல், இல்லையா முக்காணி, அந்த மாதிரி பகுதிகளில் எங்கே தண்ணி வரக்கூடுமோ அங்கே வந்து மாற்று இடங்கள் சுமார் ஒரு முப்பத்தி நாலாயிரம் கடைகள் இருந்தால் மாநிலத்தில் முப்பத்தி ஆறாயிரம் ஏழாயிரம் கடைகள் இருக்கு மாநிலத்தில். அதில் சுமார் ஆயிரம் கடைகள் தாழ்வான பகுதியில் இருக்கும். அதற்கு மாற்று இடம் கண்டுபிடித்து வச்சிருக்கோம். அந்த நேரங்களில் அந்த மாற்று இடத்துல இருக்கும். அதே மாதிரி எங்கள் துறைக்கு அந்த நேரத்தில் உணவு சப்ளை பண்ணக்கூடியது, மற்ற ஏதாவது இது சப்ளை பண்ணக்கூடிய அனைத்து ஏற்பாடுகளும் எங்களோட அலுவலர்களுக்கு அதற்கான அறிவுரை வழங்கப்பட்டு ஏற்கனவே மாண்பு முதலமைச்சர் அதற்கான மீட்டிங் நடத்தியார், மாண்பு அமைச்சர் பெருமக்களும் அதற்கான மீட்டிங் நடத்தினார்.
சார், தீபாவளி பண்டிகை கடைசியில வருது சார். ஆனா தீபாவளி பண்டிகை இந்த மாசம் கடைசியில வருது. அந்த நேரத்துல பாமாயில் உள்ளிட்ட பொருட்கள் வந்து தட்டுப்பாடு கிடைக்க நடவடிக்கை எடுத்திருக்காங்க.
ஏற்கனவே நம்ம மூன்று மாதத்துக்கான ஒப்பந்தம் கோரப்பட்டு இறுதி செய்யப்பட்டு அது சப்ளை தொடங்கி நடைபெற்று வருது. அதை சீரான முறையில் இவ்வளோ பெரிய ஒரு நிர்வாகம், முப்பத்தேழாயிரம் கடைகள் இருக்கு, இவ்வளோ குடவுன் இருக்கும்போது ஆங்காங்கே இந்த மாதிரி சில சவால்கள் இருக்கலாம். அதை வந்து உடனடியாக மறுக்கவோ மறைக்கவோ முயற்சி எடுக்காமல் எங்கள் அதிகாரிகள் உடனடியாக தீர்வு செய்வதற்கு மாற்று இடங்கள்லேருந்து ஏற்பாடு செய்ய சொல்லியிருக்கோம். பட் தேவையான இது டெண்டர் ஃபைனலைஸ் பண்ணி சப்ளை நடந்து கொண்டிருக்கு. அதை விரைவாக எல்லா மாவட்டங்களுக்கும் கொடுக்க சொல்லியிருக்கோம்.
இந்த மகளிர் லோன் வழங்குறீங்களா சார்?
சார், இப்ப அந்த கூட்டுறவு
ஆ
இந்த என்ஜிஓஸ் தான் வாங்கி கொடுக்காங்க. என்ஜிஓஸ் என்ன செய்றாங்க, ஒரு லட்சத்துக்கு அவங்க ரொம்ப பிரயோஜனப்படுவாங்க.
எப்பவுமே வந்து சுயக்குழு இல்லை இல்லை நான் சொல்ல அந்த
அதே மாதிரி குழு தலைவி அப்படிங்கிற பேர்ல அவங்களும் கொஞ்சம் இப்படி எடுக்கிறாங்கன்னு ஒரே இருக்கா. மாவட்ட ஆட்சியர்கிட்ட நிறைய வாரம் வாரம் கம்ப்ளைண்டே தான் வருது.
ஸ்டேட் லோன் தான் சார், ஸ்டேட் லோன் தான் சார், நமக்கு பேங்கோட ஸ்டேட் லிங்கேஜஸ் தான் சார்.
ஆமாம், இப்போ நேரடியாக பேங்க் லிங்கேஜ் அந்த மாதிரி ஏதாவது குற்றச்சாட்டுகள் வந்தால் டெஃபினட்டாக இதற்கான விசாரணை செய்து அந்த மாதிரி ஏதாவது தலைவி அந்த மாதிரி யாருக்காவது அந்த மாதிரி கம்ப்ளைண்ட் நிரூபணம் அவங்க மேலே நடவடிக்கை எடுக்கப்படுங்க. பட் ஜென்ரலாக நாங்கள் வந்து நேரடியாக யாராவது கொள் கடன் கொடுத்தாலோ அதே மாதிரி ஒவ்வொரு ஆண்டும் ஏற்கனவே கொடுத்தவர் இல்லாமல் புதிய உறுப்பினர்கள் புதிய நபர்களுக்கு கடன் கொடுக்கணும் போன்றவை சொல்லியிருக்கோம். எப்பவுமே நம்ம வந்து அதே மாதிரி இங்கே நான் பாராட்டக்கூடிய விஷயம் என்னென்னா, பலர் வந்து திருப்பி இந்த ஆயிரம் ரூபாய் வாங்குவத பெண்களே வந்து ரிகரிங் டிபாசிட்டாக எங்கள் வங்கியில் போடுறோம். அது ஒரு பாராட்டக்கூடிய சேமிப்பு செய்யக்கூடிய இது. டெஃபினட்டாக இது எங்களுக்கு ஸ்பெசிஃபிக் கண்டறியப்பட்டால் அதற்கு நடவடிக்கை
இந்த விஷயத்துல தொண்டு நிறுவனங்கள் உள்ள வராம வங்கிகளே நேரடியாக
இல்ல சார்,
அது அந்த துறையுடன்
இல்ல சார், அந்த லோன் கொடுக்கும்போது இப்ப பதினஞ்சு பேருக்கு சேர்ந்த ஒரு குழு கொடுக்குறோம்னா அந்த பதினஞ்சு பேரே வர சொல்லி பதினஞ்சு பேர்ட்டே ஒப்படைச்சா நல்லதுங்கிறோம். ஏன்னா இது வந்து மகளிர் குழுன்னு ஒரு குழுட்ட ஒரு ஆட்டம் கொடுக்குற
அது நல்ல துறை ஊரக வளர்ச்சி அதோட
லோன் வாங்கி தரேன்னு சொல்லி முன்கூட்டியே அந்த தொண்டு நிறுவனங்கள் என்ன பணம் வசூல் பண்றாங்க. வசூல் பண்ணி மூணு மாசம் நாலு மாசம் ஆகியும்.
சொல்லுங்க.
ஆமாம்,
பொதுவாக வந்து மகளிர் திட்டத்தின் வழியாக நேரடியாக வங்கி இணைப்பு செய்கிறது, பேங்க் லிங்கேஜஸ் செய்கிறதுக்கான நடவடிக்கைகளை அங்கே இருக்கக்கூடிய உதவி திட்ட அலுவலர்கள் மற்றும் பிளாக் லெவல் கோஆர்டினேட்டர்ஸ் எல்லாம் செஞ்சிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் சொல்லக்கூடியது புகார் ஸ்பெசிஃபிக்காக இருந்துச்சுன்னா சொல்லுங்கள், நம்ம நடவடிக்கை எடுக்கலாம்.
சார், இப்ப கூட்டுறவு வங்கிகள்ல முறைகேடு நிறைய புகார் வருது சார். குறிப்பா நம்ம மாவட்டத்தில் குறும்பூர் அந்த நகையெல்லாம் வச்சு எதுவும் கிடைக்காம நிறைய ஃபார்மர்ஸ் கஷ்டப்படுறாங்க. அது அந்த மாதிரி இருக்கு தடுக்க குறும்பு முறைகேடு நடந்து நகையெல்லாம்
எது எது கிடைக்குன்னா ஓகே.
அதுல ஒரு வேலை பார்க்குறவர் வந்து
அடவு வச்சவங்க கிடைக்காம.
இல்லை, இப்போ வந்து அனைத்தையும் அதனால தான் இப்போ வந்து இப்போ இப்போ தேசிய அளவுலேயே இப்போ ஓவரால் மாநிலம் அதில் வந்து இப்போ நம்ம கூட்டுறவு வங்கிகளுக்கு வந்து அனைத்து வகையான ஏற்கனவே மாநிலம் மற்றும் மாவட்ட வங்கிகள் வந்து ஆர்பிஐ கைட்லைன் படி தான் முறையாக செயல்பட்டு வருகிறது.
முறைகேடு பண்ணிட்டாரு.
பாதுகாப்பான முறையில் எல்லாமே லாபகரமாக செயல்படுறது. இந்த சொசைட்டிஸில் இருக்கக்கூடிய குறைகள், குறிப்பாக நம்ம இண்டிவிஜுவல் சொசைட்டிஸ், அதில் இந்த மாதிரி அவர்களுக்கும் பயிற்சி அளித்து அவர்களுக்கும் வங்கி இணையாக நீங்கள் மாற்ற வேண்டும்ங்கிறது. அதே மாதிரி தவறு செய்த நபர்கள், தவறு செய்த சொசைட்டியில் இருக்கக்கூடிய உறுப்பினர் தான் அவங்க மேலே கடுமையான நடவடிக்கை எடுக்கும்.
ரேஷன் அரிசி கடத்தலை
ரேஷன் கடத்தல் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தெரியுங்க, இந்த அரசு பொறுப்பேற்ற பிறகு சுமார் நம்ம அறுபதுக்கு மேற்பட்ட கேசஸ் வந்து குண்டர் சட்டத்துக்கு இணையாக இதில் நடவடிக்கை எடுத்துருக்கோம். குறிப்பாக எல்லை பகுதிகளில், எல்லை பகுதி இந்த பக்கம் பதிமூணு மாவட்டம் கேரளா, அதே மாதிரி அந்த பக்கம் நம்மளோட திருவள்ளூர் போன்ற மாவட்டங்களில் எல்லா செக் போஸ்ட் மட்டும் இல்லாமல் செக் போஸ்ட் இல்லாத வழிகள் அதையும் கண்காணித்து வருகிறோம். அதற்கு நமக்கு மதிப்புரிய நம்மளோட டிஜிபி அந்தஸ்தில் ஒரு ஆஃபீஸர் மேடமை போட்டிருக்காங்க, சீமா அகர்வால் மேடம் ஐபிஎஸ் மேடமை. அவங்க கீழே ஐஜி லெவலில் இருக்காங்க, நாலு எஸ்பிஸ் இருக்காங்க. சுமார் நானூறுக்கு மேற்பட்டோர் வந்து நேரடியாக இந்த பணியில் இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் நம்மளோட வருவாய்த்துறையும் காவல்துறையுமே இணைந்து அந்த மாதிரி குறைகள் வரும், அந்த கம்ப்ளைண்ட் வரும்போது ஸ்பாட்டில் ரெய்ட் பண்ணி பண்ணிட்டு இருக்காங்க.
சார், நியாய விலைக் கடைகள் நிறைய வாடகை கட்டடங்கள்ல இயங்கிட்டு இருக்கு, இப்போ சொந்த கட்டடம் இல்லைங்கிறாங்க.
சில கட்டடங்கள் பார்த்தீங்கன்னா இருபத்தொன்னாயிரத்தி எண்ணூற்றி எழுபத்தி ரெண்டு கட்டடங்கள் வந்து ஓன் பில்டிங்கில் இருக்குது. எட்நூற்றி மூ எட்டாயிரத்தி முந்நூற்றி எழுபத்தி ஏழு வந்து இலவசமாக ரெண்ட் ஃப்ரீ கட்டடத்தில் இருக்குது. ஆனால் நீங்கள் சொல்கிற மாதிரி தனியார் கட்டடத்தை வாடகையில் ஏழாயிரத்தி நானூற்றி இருபத்தெட்டு கடைகள் இருக்குது. இது முதலமைச்சரோட ஆணைக்கிணங்க பல்வேறு திட்டத்தை ஊரக பல்வேறு எம் நரேகா திட்டத்தில் எம் நரேகா திட்டத்திலையும் அதே மாதிரி நேரடியாகவும் நம்ம சொல்லி அடுத்த மூன்றாண்டுக்குள் வாடகை கட்டடத்தை அனைத்தையும் மாற்ற சொல்லியிருக்காங்க. அதற்கு நடவடிக்கை. அதே மாதிரி இருக்கிற கட்டடத்தையும் அம்யூனிட்டிஸ், குறிப்பாக பெண்களுக்கு ஆண்களுக்கு அங்கே வந்து கழிவறை இல்லைன்னா அதுக்கு உடனடியாக ஏற்பாடு, அது மாவட்ட ஆட்சியர் மூலமாக அதற்கான நடவடிக்கை எடுத்துட்டு
சார், நியாய விலைக் கடைகள்ல சிசிடிவி பொருத்தி அனைத்தையும் வந்து கண்காணிக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை இருக்கு. அது எதுவும் பண்ணி?
தற்பொழுது கொடவுன் லெவலில் நம்ம போட்டிருக்கோங்க. படிப்படியாக இந்த இதுவும் பரிசீலனை போட்டு நடவடிக்கை எடுக்கப்படும்.